என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய சேனலுக்கு புதிதாக வந்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, விஜயை போருக்கு அழைத்த சீமான், சீமானை காலை வாரிவிட்ட அன்புமணி கமலஹாசன், சீமான் அவர்களை காலை வாரி அன்புமணி கமலஹாசன், இவங்க ரெண்டு பேரும் சீமான காலை வாரி விட்டது உண்மையா? சீமான் அவர்கள் விஜய் போருக்கு அழைத்திருப்பது எதற்காக? தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அரசியல் கட்சியாக பார்க்கப்படுவது திமுக, அதிமுக. இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டை நாசப்படுத்திய நாசக்கார கூட்டம். அடுத்து ஆட்சிக்கு வர துடித்து கொண்டிருக்கின்ற இயக்கங்கள் எதிர்க்க வேண்டிய கட்சி அப்படின்னா அதிமுக, திமுக, திமுக, அதிமுக. இவங்களை எதிர்த்து தான் நீங்க அரசியல் பண்ணணும். நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான், இன்னும் ஒரு அரசியல் களத்தை கூட சந்திக்காத விஜய், விஜய் போருக்கு சீமான் அழைக்க காரணம் என்ன? தமிழ்நாட்டில் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இன்னும் எதையுமே சந்திக்கல. அவர் மக்கள் முன்னாடி சென்று வாக்கும் சேகரிக்கல. அவருக்கு மக்கள் எந்த அளவிற்கு வாக்கு செலுத்துவார்கள் என்பது இன்னும் வெளிப்படையா தெரியல. ஆனா அவருக்கு இருக்கின்ற ஒரு நம்பிக்கை விஜய் மக்கள் இயக்கமாக இருந்து தமிழக வெற்றி கழகம் என்ற பேர்ல ஒரு அரசியல் கட்சியாக உருமாற்றி இருக்கிறார். விஜயனுடைய நம்பிக்கை நமக்கு இருக்கின்ற ரசிகர்கள் கண்டிப்பாக நமக்கு வாக்கு செலுத்தி நம்மை வெற்றி பெற வைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை விஜய்க்கு இருக்கு. அதனாலதான் விஜய் அவர்கள் 2024 பாராளுமன்ற தேர்தலையே தவிர்த்து விட்டு நேரடியா முதலமைச்சர் தான் நான் அப்படின்னு காத்திருந்து சட்டமன்ற களத்துக்கு வரார். ஒரு இயக்கத்திற்கு கட்டமைப்பு எவ்வளவு அவசியம் என்பது எல்லாருக்கும் தெரியும், அரசியல்வாதிகளுக்கு. விஜயனுடைய இயக்கத்தின் கட்டமைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. விஜய் அப்படின்ற ஒரு பேரை சொன்ன உடனே தொட்டில் இருக்கிற குழந்தை எழுந்து போய் ஓட்டு போட்டு வந்துடாது. அது அந்த காலம், எம்ஜிஆர் அரசியல் காலம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ரெண்டு இயக்கமும் ஆளும் கட்சி எதிர்கட்சி, இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் 60 ஆண்டு காலமாக நேர் வழியில் இல்லை, குறுக்கு வழியில் மக்களை ஏமாற்றி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி ஒரு மிகப்பெரிய சுரண்டலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் தமிழ்நாட்டினுடைய உண்மையான அரசியல். மக்களுக்கு இவர்கள் சேவை செய்யல, மக்களின் உரிமைகளை இவங்க காக்கல, மக்களுக்கு என்ன தேவையோ இவங்க கொடுக்கல. நல்லா புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் உள்ள மக்களின் தேவை என்ன? மாநிலத்தின் குடிமக்களை அறிவில் சிறந்தவர்களாக உயர்த்துவதற்கு சிறப்பான கல்வி வேண்டும். அந்த கல்வி அரசு சேவையாக மாணவர்களுக்கு அரசு நிர்வாகம் வழங்க வேண்டும். இதை ஒரு அரசு செய்ததானா இதுவரைக்கும் செய்யல. 60 ஆண்டு காலம் ஒரே ஒரு இயக்கம் திமுக என்ற இயக்கம் இரண்டாக பிரிந்து மாறி மாறி 5 ஆண்டுகள் இவர்கள், 5 ஆண்டுகள் அவர்கள் என்ற அடிப்படையில் 60 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை அதிகாரத்தை கைப்பற்றி சூறையாடி கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களின் தேவைகள் மட்டும் பூர்த்தி செய்யப்படலை. தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களிலும் இல்லாத ஒரு கட்டமைப்பு மருத்துவ கட்டமைப்பு. அந்த மருத்துவ கட்டமைப்பு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் முதன்மையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில்தான் அதிகமான மருத்துவ கல்லூரிகள் இருக்கிறது. ஆனால் எந்த மருத்துவமனையில சாமானிய ஏழை தனக்கு இருக்கின்ற உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு ஒத்த ரூபா கையில் இல்லாத அவனுடைய உடலை சரிப்படுத்தி கொண்டு மீண்டும் வீடு திரும்பியதாக வரலாறு இருக்கிறதா? அரசு மருத்துவமனைக்கு உள்ள போனா வெளியே ஆரம்பிச்சு உள்ள வரைக்கும் கேட் வாட்ச்மேன்ல இருந்து எல்லாருக்கும் ஃபீஸ் கட்டினாதான் அங்க மருத்துவம். ஒன்று. ரெண்டாவது, மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளும் அந்த அரசு மருத்துவமனைகளில் எல்லா மருத்துவமனைகளிலும் கிடைக்கிறது இல்லை. சென்னையில் ஓமத்தூரார் மருத்துவமனையில் மட்டும் அனைத்து மருத்துவ வசதிகளும் இருப்பதாக நாம் அறிகிறோம். ஆனால் எவ்வளவு மக்கள் சென்னை ஓமத்தூரார் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆக முடியுன்றத ஒரு கேள்வியாக நான் உங்ககிட்ட வைக்கிறேன். ரெண்டாவது, இது இவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்குது. கல்வியையும் மக்களுக்கு கொடுக்கல, சுகாதாரத்தையும் மக்களுக்கு சிறப்பாக கொடுக்கல. முக்கியமான 2 சேவைகள், அரசு செய்ய வேண்டிய சேவைகள், இதை மக்களுக்கு செய்யல. இந்த 2 முக்கியமான சேவைகளையும் மிகப்பெரிய வியாபாரமாக தமிழ்நாட்டில் மாற்றி விட்டார்கள். இதை யார் செஞ்சது? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தான் செஞ்சாங்க. நேற்று அவங்க செஞ்சாங்க, இன்னைக்கு இவங்க செய்கிறாங்க, இன்னைக்கு இவங்க செய்கிறாங்க, நாளைக்கு அவங்க செய்வாங்க. இதுதான் மாறி மாறி 60 ஆண்டு காலமாக நடந்தது. இதில் 3 தலைமுறைகள் காணாமல் போனது. எதையெல்லாம் சேவையாக்க வேண்டுமோ அதையெல்லாம் வியாபாரமாக்கிவிட்டு எதையெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டுமோ அதையெல்லாம் இவர்கள் கொண்டு போய் மக்களுக்கு வீடு வீடாக கொடுத்துட்டு இருக்கான் சாராயத்தை. அந்த டாபிக்கை நம்ம இன்னொரு காணொலியில பேசுவோம். விஜய் சீமான் அவர்களுடைய மோதல்ல ஸ்டாலின் எடப்பாடிய ஒதுக்கி வைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஸ்டாலினை சீமான் எதிர்க்கலையா? விஜயை மட்டும்தான் சீமான் எதிர்க்கிறானா? இல்லை. சீமானுடைய முதல் எதிரி ஸ்டாலின், திமுக. சீமானுடைய இரண்டாவது எதிரி அதிமுக, எடப்பாடி. இவங்க ரெண்டு பேரையும் சரமாரியா களத்துல அடிச்சு தள்ளுறாரு சீமான். இதை இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட சீமான் தான் சினிமாவுக்கும் சித்தாந்தத்திற்கும் போர் என்று ஒரு வார்த்தையை வெளியிடுறார். சினிமாவுக்கும் சித்தாந்தத்திற்கும் போர் அப்படின்னு ஒரு வார்த்தையை வெளியிடுறார். இந்த வார்த்தைக்கு உள்ள வர்றவர் தான் விஜய். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு உள்ள வரவர் விஜய், சித்தாந்தத்தை பேசிக் கொண்டிருப்பவர் சீமான். சீமானுடைய அரசியல் தமிழ் தேசியம், விஜயனுடைய அரசியல் ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு. திராவிடமும் எங்கள் உயிர் மூச்சு, தமிழ் தேசியம் எங்கள் பேச்சு அப்படின்னு அவர் சொல்றார். சீமான் அவர்கள் திராவிடத்தை மிதிக்கிறார், தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கிறார். சீமான் அவர்களுக்கு எதிரில் திராவிடம் நின்றாலும், தமிழ் தேசியம் என்ற போர்வையில திராவிடத்தை அழைத்து கொண்டு வந்தாலும் அடித்து துவைப்பது என்ற முடிவுக்கு சீமானும் சீமானுடைய தம்பிகளும் துணிந்து விட்டார்கள் என்பது சீமானுடைய இந்த சினிமாவுக்கும் சித்தாந்தத்திற்கும் போர் என்ற அந்த வார்த்தையில அனைத்தும் அடங்கிவிட்டது. இனி வருகின்ற காலங்களில் சீமானுடைய தம்பிகளும் விஜய மேடையில சரமாரியாக பொழப்பாங்க அப்படின்னு தெரியுது. சீமான் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய ஆளும் கட்சி இல்லை, எதிர்கட்சியும் இல்லை, தமிழ்நாட்டினுடைய மாநில அங்கீகாரத்தோடு இருக்கின்ற மாநிலத்தில் உள்ள ஒரு மிக முக்கியமான அரசியல் இயக்கம். இந்த சீமான் அவர்கள் 2016 முதல் தேர்தலை சந்தித்த போது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் நிற்கிறார். சீமான் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் நிற்கிறார். ஜெயலலிதா அவர்கள் ஒரு பக்கமும் கருணாநிதி அவர்கள் ஒரு பக்கமும் களத்தில் இருக்காங்க. 4 முனை போட்டி. சீமான் அவர்கள் பெற்ற வாக்கு 0.96, ஒரு விழுக்காடுக்கும் குறைவான வாக்கை முதல் தேர்தலில் பெற்றார். அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனியாக அந்த தேர்தலில் களம் கண்டதால சீமான் அவர்கள் ஒரு விழுக்காட்டுக்கும் குறைவான வாக்கை பெற முடிந்தது. அந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி 24 லட்சம் வாக்குகளை பெற்றது. ஆனால் ஒரு தொகுதியில் கூட பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறல. சீமான் அவர்கள் 4 லட்சம் வாக்குகளை பெற்றார். முதல் தேர்தல் சீமானுக்கு 2016. இதே சீமான் அவர்கள் 2019 தேர்தலில் 15 லட்சம் வாக்குகளை பெற்றார். 4 விழுக்காட்டை தொட்டு விட்டார்.
பாட்டாளி மக்கள் கட்சி 2019 அதிமுகவில் கூட்டணியில் இணைந்து விட்டது. அப்பொழுதும் சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. சீமானுடைய வாக்கு வங்கி உயராமல் சீமானால் ஏற்படுகின்ற பின்னடைவை தடுக்க வேண்டும் என்பதற்காக கமலை அரசியல் கட்சியை தொடங்க வைத்தது திமுக. அப்பொழுது கமல் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சியை தொடங்குறாரு. கமல் 15 லட்சம் வாக்குகளை பெறுகிறார். சீமான் அவர்கள் 16 லட்சம் வாக்குகளை பெறுகிறார். அந்த இடத்துல சீமானை காலவாரியது கமல். இல்லை என்றால் சீமான் அவர்கள் 25 லட்சம் வாக்குகளுக்கு மேல 2019 பெற்றிருப்பார். அந்த இடத்தில் கமல் தான் சீமானை காலை வாரியது. திமுக வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக உதவினார் கமலஹாசன். அதனால தான் இப்பொழுது ராஜ்யசபா சீட்டு பரிசாக வழங்கி இருக்கிறது திமுக. அதே போல 2021 மீண்டும் கூடுதலான வாக்குகளையே பெற்று சீமான் அவர்கள் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியையே சந்தித்தார். எந்த தொகுதியிலும் வெற்றி பெறலை. 2021 சட்டமன்ற தேர்தலிலும் 2024 பாராளுமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் தனியாகவே களம் கண்டு 36 லட்சம் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுவிட்டார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, கவுன்சிலர்கள் கூட அந்த கட்சிக்கு இல்லை. ஆனால் அந்த கட்சி 36 லட்சம் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சி என்ற அந்தஸ்தை 2024 பெற்றது. இப்ப சொல்லுங்க, சீமான் அவர்கள் விஜயை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறதா? சினிமாவுக்கும் சித்தாந்தத்திற்கும் போர் என்று அவர் சொல்றது, எனக்கு முன்பு யார் நின்றாலும் இனி சரமாரி அடிதான் அப்படின்ற நிலைக்கு சீமான் வந்துட்டார் என்றது மட்டும் தெளிவா தெரியுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் அதிமுகவினுடைய கூட்டணியில் இடம்பெறுவார் என்ற ஒரு செய்தி பரவலாகவே தொடர்ந்து இருக்கிறது. ஆனால் இது நடக்குமா நடக்காதா என்பதை தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் தான் நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் களத்தை மாற்றுகின்ற இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருக்க போகிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதே வேளையில தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி ஆட்சியை அமைக்க போகிறது என்பதுல சீமானுடைய பங்கு மிக முக்கியமானதாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, 2026 தேர்தலில் சீமானவர்கள் ஒருவேளை தனியாக களம் கண்டாலும் அதிமுக திமுக என்ற இந்த கூட்டணியில வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கின்ற இடத்தில் சீமான் அவர்களுடைய கட்சி தான் இருக்கும். அதே வேளையில சீமான் அவர்கள் ஒரு இயக்கத்தோடு கூட்டணி வைத்து விட்டால் அந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்திற்கு செல்லுகின்ற நிலைக்கும் மாறும். இது தமிழ்நாட்டு அரசியல்ல 2026 சீமான் அவர்களும் அன்புமணி அவர்களும் மிக முக்கியமான ஒரு அரசியல் மாற்றத்தை நிகழ்த்துகின்ற இடத்தில் இருக்க போகிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை.
இதில் விஜய் எந்த இடத்தில் இருப்பார், எந்த இடத்தில் வருவார் என்பதையெல்லாம் இந்த தேர்தலின் முடிவுக்கு பிறகுதான் விஜயை பற்றியே நம்ம பேச முடியும். ஏனென்றால் விஜய் கணக்கில் இல்லாத ஒரு ஆள் இன்று வரையில். அவர் யார் என்பதை முதலில் தேர்தல் களத்தில் மக்களினுடைய செல்வாக்கை பெற்று நிரூபிக்கட்டும். அதன் பற்றி நாம் முழுமையாக விஜயை பற்றி பேசலாம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.